மதுரையில் ரொம்ப ஃபேமஸான வெள்ளை salna எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம்னு எல்லாத்துக்கூடையும் பர்ஃபெக்டாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு மிக்சர் ஜாரில் நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதோடவே அரை கப் தேங்காய், ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து குக்கரில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக ஜாவித்ரி சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு பாதி தக்காளி, கொஞ்சமாக புதினா கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு ரொம்ப குழையிற அளவுக்கு வதக்கக்கூடாது. தக்காளி முழுசாக அப்படியே தான் இருக்கணும். அப்போ தான் salna பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இதோட அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் அதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் சால்னாவோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. salna லேசாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது மூடி போட்டு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா நம்மளோட salna சூப்பராக ரெடி ஆகிடும். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு கண்டிப்பாக இந்த salna ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த வெள்ளை salna recipe உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் Cooking Doodle சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். பாய்.